அனைவருக்கும் வணக்கம். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உலகத்திலேயே தொன்மையான, செம்மையான, பழமையான, அழகான, சிறந்த மொழி வந்து தமிழ் மொழி. என் தாய்மொழி தெலுங்கு. என் தாய்மொழிக்கே தாய்மொழி வந்து தமிழ். ஸோ தமிழ் எனக்கு அவ்வை அப்படின்னு நான் பெருமையுடன் சொல்லிக்கொள்வேன். அதே சமயத்தில் தமிழ் மொழியை வந்து அரவம் அப்படின்னு ஒரு சிலர் சொல்வது உண்டு. ஆக்சுவலாக அந்த அரவம் அப்படிங்கிற சொல்லுக்கு பல்வேறு அர்த்தங்கள் சொல்லலாம் சொல்லலாம். அது புழக்கத்தில் இருக்கிற அர்த்தங்களாக இருக்கலாம். பட் உண்மையான மெய்ப்பொருள் என்னென்னா நாகம் அப்படின்னு இருக்கும்ன்றது என்னுடைய ஆழமான நம்பிக்கை. நாகம்னா தமிழ் மொழியை வந்து நாகப்பாம்போடு ஒப்பிடுவாங்க. ஏன்னா தமிழ் மொழியோட எழுத்துக்கள் வந்து ஒரு நாகப்பாம்பு எப்படி வளைஞ்சு நெளிஞ்சிருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் தா, ரா, நை, யா, மு, ழா, இந்த எழுத்துக்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு எப்படி வளைஞ்சு நெளிஞ்சிருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பண்டைய தமிழர்கள் வந்து இந்த மொழிக்கு எழுத்து அமைப்பை உருவாக்கும் போது ஒரு நாகம் மரத்துலையோ செடியிலையோ கொடியிலையோ இருக்கும்போது அந்த உடல் அமைப்பை பேஸ் பண்ணி இந்த எழுத்து அமைப்பை உருவாக்கியிருப்பாங்கன்றது என்னுடைய ஒரு நம்பிக்கை. இன்னொன்று ஒரு இடத்துல பார்த்துருக்கேன், அரவன் மீது கருடன், கருடன் மீது திருமால் அப்படின்னு கூட ஒரு பார்த்துருக்கேன். அந்த அரவம் அப்படிங்கிறது நாகம் அப்படிங்கிறதான் குறிக்குது. இன்னொன்று நாகர்கள்னு ஒரு இனம் இருந்தது. அந்த இனம் தான் வந்து தமிழும் தமிழ் சார்ந்த இனத்தவர்களும் வந்து அந்த நாகர்களாக இருக்கலாம்ன்றது என்னுடைய ஒரு அசம்ஷன். ஃபார் எக்ஸாம்பிள் தமிழை வந்து சிவனோட ஒப்பிடுறேன். அந்த அரவம் அப்படிங்கிறது எழுத்து அப்படிங்கிறது நாகத்தோட ஒப்பிடுறேன். இன்னொன்று அரை நிலம் ஒன்று இருக்கும். தமிழ் மொழியில் வந்து சப்தத்துக்கு ஏற்ற எழுத்து இருக்காது, சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சப்தங்கள் மாறும் இந்த மொழியோட அமைப்பு. அதை வந்து அரை நிலவை வச்சு அடையாளப்படுத்தலாம்னு நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன். அதை நான் லிங்க் போடுறேன் பாருங்கள். ஸோ உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் அப்படிங்கிறதுக்கு தம் எழு, அதாவது சுய வடிவம்னு அர்த்தம். சுயம்புவாக வந்த ஒரு மொழி, அதனால தான் சிவனோட ஒப்பிடுறேன். ஸோ அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you, bye.